எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழனை புதையலை காத்த புண்ணியவான் அப்படின்னு ஒரு வரிகள்னால அவரை வாழ்த்துறாங்க. அதற்கான காரணம் என்ன, அவர் எந்த புதையலை காத்து வந்தார் அப்படிங்கிற மிகப்பெரிய மர்மமான விஷயத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Rajaraja cholan பல புதையல்களை பாதுகாத்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது என்னென்ன புதையல்கள் அப்படின்னு நம்ம தேடும்போது நம்மளோட நினைவுக்கு வருவது எப்போவுமே தங்கம், வைரம், வைடூரியம் இது போன்ற மிகப்பெரிய பொக்கிஷங்கள் மட்டும்தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஏன்னா புதையல் அப்படின்னாவே நமக்கு இது மட்டுமே சொல்லி பழகிட்டாங்க. ஆனால் பழங்காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்குமே பழைய பொருட்களுக்கு தனி மதிப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டிக் பீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தற்காலிகத்தில் ஏதோ ஒரு தலைவர்கள் பயன்படுத்திய சில பொருட்களோ இல்லை அவங்க பயன்படுத்திய வாகனங்களோ கூட இப்போ ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லும் போது இன்னைத்து விலையை விட கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு விலை அதிகம் வச்சு தான் அதை விற்பாங்க. ஸோ இது போல தான் ராஜராஜ சோழன் பயன்படுத்திய பொருட்களை வந்து நீங்கள் புதையல் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு கேள்விகள் கேட்பீங்க. ஆனால் அது கிடையாது. இவர் பயன்படுத்திய பொருள்கள் மட்டும் புதையல்கள் கிடையாது. இவர் தொன்று தொட்டு அவங்களோட முன்னோர்கள் பயன்படுத்திய பொருள்களையோ அல்லது அவங்க முன்னோர்கள் பயன்படுத்திய சில வழிமுறைகளையோ அவர் தொன்று தொட்டு நமக்கு கொண்டு வந்து கொடுத்ததே ஒரு மிகப்பெரிய புதையல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய புதையலுக்காக அவர் செய்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் நாமளாக சொன்னது கிடையாது, இது பல புத்தகங்களில் உள்ளிட்டது. அது மட்டும் இல்லாமல் இது தினத்தந்தி நாளிதழில் ஒரு தனி புத்தகத்தில் அமுதன் அப்படிங்கிறவங்க இந்த புதையலை பற்றின சில தகவல்களை எழுதியிருக்காரு. இது புதையல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இது என்ன அப்படிங்கிறத நாம பார்த்துடலாம் வாங்க. மன்னர் ராஜராஜ சோழன் மிகப்பெரிய தீர்க்கதரிசி என்பதற்கு வரலாற்றில் பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் அவர் தான் தேடி கண்டுபிடித்த தேவார பாடல்கள் என்றென்றும் நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காக செய்த ஏராளமான முன்னேற்பாடுகள். இந்த வரிகள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவர் ஏதோ ஒரு பாடலை பாதுகாத்து வச்சிருந்திருக்காரு. அந்த பாட்டை வந்து இப்போ நீங்கள் பெருமையாக பேசுறீங்க, அவ்வளோதானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இவர் கலை சம்பந்தப்பட்ட இந்த பாடல்களுக்கு என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறத நீங்கள் கேட்கும் போது ரொம்பவே வியப்பாக இருக்கும். அன்றைய காலத்தில் இருந்து இன்றைய காலம் வரைக்கும் ராஜராஜ சோழனோட ஆவிகள் அப்படின்னு இவங்களா கதையாக சொல்லப்படுற சில விஷயங்கள் இதை பாதுகாக்குது அப்படின்னு இன்றைக்குமே அங்கே நம்பப்படுது. இந்த தேவார பாடல்களையோ இல்லை அவர் வழி நடந்த அந்த கலைகளையோ நாம் அவமானப்படுத்தும் போது அது அவரையே அவமதிக்கிறதா இருக்கும் அப்படின்னு சில மக்களால் சொல்லப்படுது. எத்தனையோ ஆண்டுகளாக வெளிச்சத்துக்கு வராமல் கரையான்களுக்கு இரையாகி கொண்டு இருந்த தேவார பாடல்களை மன்னர் ராஜராஜன் தேடி எடுத்ததோடு தனது கடமை முடிந்தது என்று நினைத்திருப்பாரே ஆனால் அந்த அரிய பாடல்கள் கால வெள்ளத்துக்கு எப்போதோ மீண்டும் இரையாகி மறைந்து போயிருக்கும். ஆனால் இன்றளவும் தேவார பாடல்கள் நம்மிடையே இருக்கின்றது என்றால் அதற்கு மன்னர் ராஜராஜன் செய்த முன் யோசனை செயல்களே காரணம்.
கரையான்களுக்கு காவு கொடுத்தது போக மீதம் இருந்த தேவார பாடல்களின் ஓலைச்சுவடிகளை தில்லையம்பலத்திலிருந்து தஞ்சைக்கு எடுத்து வந்த கையோடு அவற்றை புதிதாக படியெடுக்கும்படி மன்னர் ஆணையிட்டார். ஏட்டளவில் மட்டும் இருந்தால் தேவார பாடல்கள் சில காலத்துக்கு பின் அழிந்துவிடும் என்று அஞ்சிய மன்னர் ராஜராஜன் இந்த பாடல்கள் உலகம் உள்ளளவும் பாடப்பட வேண்டும் என்று திட்டம் தீட்டினார். ஓலைச்சுவடிகளிலோ செப்பு தகடுகளிலோ இந்த பாடல்களை பதிய வைத்தால் கூட இந்த பாடல்களும் அதற்கான பண்ணும் நீடித்து இருக்கும் என்பதற்கு எந்த உறுதிப்பாடும் இல்லை என்று கருதிய அவர், தேவார பாடல்கள் இசை வடிவில் தொடர்ந்து பாடப்பட்டு வந்தால் அவை பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நினைத்து இதற்காக ஏராளமான பாடகர்களை நியமிக்க முடிவு செய்தார். தேவாரம் பாடக்கூடிய பாடகர்கள் பலரை உருவாக்கி அவர்களின் நிரந்தர வருவாய்க்கு ஏற்பாடு செய்து அனைத்து கோவில்களிலும் வழிபாடுகள் நடக்கும் போதெல்லாம் தேவாரம் பாடப்பட வேண்டும் என்று மன்னர் ராஜராஜன் ஆணையிட்டார். உலகம் இருக்கும் வரை ஈசனும் கோவில்களும் வழிபாடுகளும் என்றென்றும் நீடிக்கும் என்று உறுதியாக கருதிய மன்னர் ராஜராஜன் அவருடன் தேவார பாடல்களையும் இணைத்து அந்த பாடல்களின் அழியா தன்மைக்கு அச்சாரம் ஏற்படுத்திவிட்டார். மன்னரின் கட்டளைப்படி கோவில்களில் தேவாரம் பாடக்கூடியவர்கள் நிறைய பேர் உருவாக்கப்பட்டனர். தேவார பாடல்களை கற்றுக் கொடுக்க தனி பாடசாலைகள் அமைக்கப்பட்டன. சிவன் கோவில்கள் அனைத்திலும் எல்லா பூஜைகளின் போதும் தேவார பாடல்கள் ஒலிக்கத் தொடங்கின. 1000 ஆண்டுகளை கடந்த பின்னும் அந்த இனிய ஒலி நமது காதுகளில் இப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் மன்னர் ராஜராஜன் தொடங்கி வைத்த அந்த அரிய செயல்தான். தனது காலத்தில் தஞ்சை பெரிய கோவில் தேவாரம் பாட நியமிக்கப்பட்டவர்கள் யார் யார், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் என்ன என்ற எல்லா விவரங்களையும் மன்னர் ராஜராஜன் கல்வெட்டுகளில் பதிய வைத்திருக்கிறார். மன்னர் ராஜராஜன் காலத்தில் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் தேவார பாடல்களை பாட 48 பாடகர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். தேவார பாடல்கள் ஒலிக்கும் போது உடுக்கை அடிப்பதற்கு ஒருவரும் கொட்டி மத்தளம் வாசிக்க ஒருவரும் பணியில் அமர்த்தப்பட்டனர். இவர்கள் அனைவரும் இசையில் தேர்ச்சி பெற்றதுடன் சிவ தீட்சையும் பெற்றிருந்தார்கள் என்று தெரிகிறது. மற்றவர்களை பொறுத்தவரையில் இந்த இசைக்கலைஞர்கள் 50 பேரும் சாதாரண கோவில் பணியாளர்கள்தான். ஆனால் இந்த இசைக்கலைஞர்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தேவார பாடல்களை எடுத்துச் செல்லும் கலாச்சார தூதர்கள் என்று மன்னர் ராஜராஜன் கருதினார். இதனால்தான் அந்த இசை கலைஞர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்ததோடு தான் கட்டிய தனது கனவு மாளிகையான தஞ்சை பெரிய கோவில் சுவரில் அவர்கள் அத்தனை பேர் பெயரையும் கல்வெட்டில் பதிக்க உத்தரவிட்டார். மன்னரின் இந்த பெருந்தன்மையான செயலுக்கு ஈடு இணையே காண முடியாது. தனது வழியில் வரும் மன்னர்கள் அனைவரும் கோவிலில் தேவாரம் பாடும் இதே முறையை கடைபிடித்து தேவார பாடல்களை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த விவரங்களை கல்வெட்டில் குறித்து வைத்தார். தேவார பாடல்களை பாடியவர்கள் திருப்பதிகம் விண்ணப்பம் செய்வோர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த கலைஞர்கள் அனைவருக்கும் நாள் ஒன்றுக்கு 12 படி நெல் ஊதியமாக கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இவ்வாறு 50 இசைக்கலைஞர்கள் ஒரே நேரத்தில் நியமிக்கப்பட்டு நாளும் தேவார பாடல்களை பாடி வந்ததால் தான் இன்னும் நம்மிடையே தேவார பாடல்கள் அழியா வரம் பெற்று திகழ்கின்றன. இசைக்கலைக்கு இந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்த மன்னர் ராஜராஜன் நாட்டிய கலையையும் விட்டுவிடவில்லை.
நாகரீகத்தின் அடித்தளம் என்று அடையாளம் காணப்படும் மொகஞ்சதாரோ பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட சிலை வடிவங்கள் அந்த காலத்திலேயே நடனம் மக்கள் வாழ்வில் இடம் பிடித்து இருந்தது என்பதற்கு கால கண்ணாடியாக திகழ்கின்றன. சங்ககால இலக்கியங்களிலும் தொல்காப்பியத்திலும் காணப்படும் நடனம் பற்றிய குறிப்புகள் தமிழகம் நடன கலைக்கு ஆதாரமாக விளங்கியதற்கு சான்றாக திகழ்கின்றன. ஆனால் பரதர் என்ற முனிவர் தான் இந்த நடனத்தை ஒழுங்குபடுத்தி அதை ஒரு சாஸ்திரமாக ஆக்கி கொடுத்ததால் அவரது பெயராலேயே அப்போது அது பரதநாட்டியம் என்று அழைக்கப்படுகிறது. அவர் தனது நாட்டிய சாஸ்திர நூலில் 4ஆம் அத்தியாயத்தில் நடனக்கலைக்கு ஆதாரமான கரணங்கள் பற்றி விளக்கியிருக்கிறார். அதில் மொத்தம் 108 வகையான கரணங்கள் கூறப்பட்டுள்ளன. அவர் அமைத்து கொடுத்த அந்த பரதநாட்டியம் பின்னர் கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட இருந்தது. ஆனால் அப்போது நாட்டை ஆண்ட மன்னர்கள் கொடுத்த ஆதரவால் கோவில்களில் இதற்கென்று வழங்கப்பட்ட மரியாதையால் மக்கள் காட்டிய உற்சாகத்தால் பரதநாட்டியம் சாகா கலையாக விளங்கி வருகிறது. பரத முனிவர் அமைத்து கொடுத்த நாட்டிய கலையும் அதில் இடம்பெற்றுள்ள 108 கரணங்கள் குறித்த தகவலும் அப்படியே நமக்கு இப்போது கிடைத்திருக்கிறது என்றால் அதில் மன்னர் ராஜராஜனின் பங்கு மகத்தானது ஆகும். 108 கரணங்களையும் இறைவனே ஆடினால் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்த்த மன்னர் ராஜராஜன் அந்த 108 கரணங்களையும் கல்லிலே செதுக்கி வருங்கால சந்ததியினருக்கு விட்டு செல்ல வேண்டும் என்று அவர் திட்டமிட்டார். இதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம் தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தின் முதல் தளமாகும். கரணம் என்பது நாட்டியத்தின் ஒரு அங்கமாகும். அதாவது நாட்டியத்தின் போது கால்களின் இயக்கம் கரி என்றும், கைகளின் இயக்கம் நிருத்த ஹஸ்தம் என்றும், உடலின் நளினம் ஸ்தனம் என்றும் கூறப்படுவது உண்டு. இவை மூன்றின் ஒரு முழு இயக்கம்தான் கரணம் எனப்படுகிறது. அதை தற்கால அடவு என்பதுடன் ஒப்பிடலாம். பல கரணங்கள் கொண்டதுதான் ஒரு முழுமையான நடன காட்சி எனப்படும். எனவே நடனத்துக்கு கரணம் என்பது மிக முக்கியம். பரத முனிவர் அமைத்து கொடுத்த 108 கரணங்களையும் இறைவன் ஆடுவது போல கல்லிலே வடிக்க மன்னர் ராஜராஜன் ஆணையிட்டார். அந்த கற்சிற்பங்களை வரிசை கிரமமாக அமைக்கவும் திட்டமிட்டார். இதன்படி தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தின் முதல் தள சுவரின் 4 பாகங்களிலும், அதாவது 4 பக்கங்களிலும் 4 அடி அகலம் 2 அடி உயரம் என்ற அளவில் ஒவ்வொரு கரணத்தை விளக்கவும் ஒரு சிற்பம் என்று முறைப்படி மொத்தம் 108 கற்கள் வரிசை கிரமமாக பதிக்கப்பட்டன. ஒரு கரணத்தின் ஆரம்ப நிலையில் கை, கால்கள் மற்றும் உடல் அசைவு எப்படி இருக்கும், அதன் இறுதியில் அந்த கரணம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு செயல்களையும் ஒரே சிற்பத்தில் காண்பிக்கும் வகையில் ஒவ்வொரு கரணமும் ஒவ்வொரு கற்பலகையில் அற்புதமாக செதுக்கப்பட்டன. இந்த நடன அசைவுகளை கோவில்களில் பணியமர்த்தப்பட்டு இருந்த நடன பெண்கள் ஆடிக்காட்ட ஒவ்வொரு சிற்பமாக உருவாகியது.
இதில் மேலும் அதிசயத்தக்க ஒரு தகவல், அந்த சிற்பங்கள் எல்லாம் வேறு எங்கோ செய்து சரிபார்க்கப்பட்டு அதன் பின் அங்கு இருந்து கொண்டு வந்து இங்கே அமைக்கப்பட்டவை அல்ல. முதலில் கோவில் சுவரில் வெறும் கற்பலகை பதித்து அதன் பிறகு அதில் அந்த அழகிய சிற்பங்களை செதுக்கி இருக்கிறார்கள். எந்த பின்னமும் இல்லாமல் 100க்கு 100% சிலைகளை தத்ரூபமாக செதுக்க முடியும் என்ற அசாத்திய துணிச்சல் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்ற நிலையில் இத்தகைய அற்புதத்தை மன்னர் ராஜராஜன் மேற்பார்வையில் கீழ் சோழர்கால சிற்பிகள் செய்து காட்டியிருக்கிறார்கள். மொத்தம் 108 கரங்களை செதுக்குவதற்காக 108 கற்பலகைகளை அமைத்திருக்கிறார்கள். அவற்றில் 81 கரண சிற்பங்கள் மட்டுமே நிறைவடைந்த நிலையில் காணப்படுகின்றன. ஏதோ ஒரு விதிவசத்தால் மீதமுள்ள கரண சிற்பங்கள் வடிவமைக்கப்படாமல் அங்கு வெறும் கற்பலகை மட்டுமே இருப்பதை இப்போது காண முடிகிறது. மன்னர் ராஜராஜன் காலத்திற்கு பிறகு அவருடைய மகன் முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இதே போல ஒரு கோவில் கட்ட ஆரம்பித்தார். இதற்கு சிற்பங்கள் எல்லாம் அங்கே தருவிக்கப்பட்டதால் தஞ்சை பெரிய கோவில் கரண சிற்ப வேலைகள் பூர்த்தி ஆகாமல் நின்று போயின என்று கூறுபவர்களும் உண்டு. ஆனால் இவற்றுக்கு எந்த ஆதாரமும் காட்டப்படவில்லை. நாட்டிய சாஸ்திரம் எழுதப்பட்டு 1000 ஆண்டுகளுக்கு பின் இந்த கரண சிற்பங்களை தஞ்சை பெரிய கோவிலில் அமைத்ததன் மூலம் அந்த கலையை அழியாமல் வருங்கால சந்ததிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற மன்னர் ராஜராஜனின் நல்ல உள்ளத்துக்கு நாட்டிய உலகம் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறது. Rajaraja cholan இந்த கரண சிற்பங்களை எழுப்ப முயற்சி செய்த பிறகு அதே போல பல கோவில்களில் அமைக்க திட்டமிட்டனர். தில்லை எனப்படும் சிதம்பரம், கும்பகோணம், திருவண்ணாமலை ஆகிய ஊர்களில் உள்ள கோவில்களிலும் 108 கரண சிற்பங்களை காணலாம். தில்லையிலும் திருவண்ணாமலையிலும் நாட்டிய பெண்கள் நடனமாடுவது போலவும், குடந்தையில் முருகப்பெருமான் அந்த நடனங்களை ஆடி காட்டுவது போலவும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இவற்றுக்கெல்லாம் மூலமான சிற்பங்களைத்தான் நாம் தஞ்சை பெரிய கோவிலில் காண்கிறோம். இங்கு மட்டுமே சிவபெருமானே கரணங்களை ஆடி கட்டுவது போல இருப்பது தனிச்சிறப்பு. தஞ்சை பெரிய கோவிலில் சுவர்கள் இந்த அதிசய சிலைகளை மட்டும் தாங்கிக் கொண்டு நிற்கவில்லை. அந்த கோவில் சுவர்களில் காணப்படும் கல்வெட்டுகள் தான் அதிசயங்களின் மொத்த இருப்பிடமாகும். இத்தகு கலைகளுக்கு ராஜராஜ சோழன் இன்னும் தன்னோட உயிரை அர்ப்பணிச்சு அதற்காக காவல் காக்கிறார் அப்படின்னு சில மக்களால் நம்பப்படுது. பல கலைஞர்களால ராஜராஜ சோழன் தோற்றுவித்த கலைகள் அப்படின்னு இதற்கு ரொம்பவே பெருமைப்படக்கூடிய விஷயமா கருதப்படுது. இது எல்லாம் ஒரு புதையலா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதை பத்தின முழு விவரம் தெரிஞ்ச கலைஞர்களுக்கு மட்டுமே இது எவ்வளோ பெரிய புதையல் அப்படின்னு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.